கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட நீங்கள் பல காரியங்களை யோசிச்சு கொண்டிருக்கலாம். நான் யாருக்குமே வேண்டாமா, நான் யாருக்குமே தேவை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான பர்சனா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். நீங்க ஆண்டவருக்கு வேணும்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. வேதத்துல சின்ன ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். ஏசப்பா தன்னுடைய சீஷர்கள் ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு கழுதை குட்டிய கொண்டு வரும்படியாக சொல்லுகிறாரு. அந்த கழுதை குட்டியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அந்த கழுதை குட்டியின் மேல எந்த ஒரு மனுஷங்களும் இதுவரைக்கும் என்ன செய்யலைன்னா ஏறி பிரயாணப்படவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கழுதை குட்டியாய் ஒரு கட்டப்பட்ட நிலைமையில யாருமே பார்க்காத ஒரு ஓரமா அந்த கழுதை குட்டி இருக்கு. ஏசப்பா அந்த கழுதை குட்டியை அவிழ்த்து கொண்டு வரும்படியாக சீஷர்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். அப்ப ஏசப்பா சொன்னபடியே சீஷர்களும் போய் அந்த கழுதை குட்டியை அவிழ்க்கிறாங்க. அப்படி அவிழ்க்கிற போது யாராவது உங்ககிட்ட நீங்க ஏன் இதை அவிழ்க்கிறீங்கன்னு கேட்டீங்க கேட்டாங்க அப்படின்னா, நீங்க இதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கன்னு சொல்லி ஏசப்பா சீஷர்களோட சொல்லியிருந்தாங்க. அதே போல அந்த கழுதை குட்டியை அவிழ்த்து ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு மனுஷங்களும் ஏறாத அந்த கழுதையின் மேல அன்னைக்கு நம்ம ஏசப்பா அந்த கழுதையின் மேல ஏறுறாங்க. அது வரைக்கும் ஒரே நிலையில நின்று கொண்டிருந்த அந்த கழுதை குட்டி அன்னைக்கு அஹ் துணிகளின் மேலேயும் மர கிளைகளின் மேலேயும் நடந்து போகுது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில யாருமே பார்க்காத ஒரு ஓரமாய் கட்டப்பட்ட நிலைமையில ஒரே இடத்துல நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். என் வாழ்க்கை யாருக்குமே பிரயோஜனப்படாதான்னு சொல்லி நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில ஏசப்பா வருகிற போது இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத அநேக மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். மனுஷனுக்கு வேணா நீங்க வேண்டாமா இருக்கலாம், ஆனா ஏசப்பாவுக்கு நீங்கள் தேவை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.